கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam Ministry சேனல் மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்தில் எட்டு மணிக்கு பரிசுத்த வேதத்திலிருந்து ஒரு பகுதி நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிக்கிறோம். வேறு வேறு தேசத்திலே வேறு வேறு சூழ்நிலை இரவு நேரத்திலே இணைந்திருக்கிறீங்க. கர்த்தராகிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகாலை வேளை தினம்தோறும் ஜெபிக்கிறோம், அதையும் தொடர்ந்து கேளுங்கள். யோபுவின் புலம்பல். யோபு பதினேழாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இந்த ரெண்டு வசனங்களை நாம் வாசிக்கும்போது யோபுவின் புலம்பலை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடியும். என் சுவாசம் ஒழிகிறது, என் நாட்கள் முடிகிறது, பிரேத குழி எனக்கு ஆயத்தமாயிருக்கிறது. என் சுவாசமே என் மனைவிக்கு வேறுபட்டிருக்கிறது, என் கர்ப்பத்தின் பிள்ளைகளுக்காக பரிதவிக்கிறேன் என்கிறார். இந்த இரவு நேரத்திலே நம்ம என்ன யோசித்து பார்க்கலாம் அப்படின்னா, என் சுவாசம் ஒழிகிறது, என் நாட்கள் முடிகிறது, பிரேத குழி எனக்கு ஆயத்தமாக இருக்கிறது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் அந்த எண்டு பொசிஷன், அந்த எண்டு பொசிஷனை நாம் அறிந்து கொண்டால் இந்த பூமியிலே நம்ம எதை குறித்து ஒரு கவலைப்பட மாட்டோம். நிறைய வீட்டில் இப்போ என்ன இருக்குது? கவலை தான் இருக்குது. அப்படி ஆயிருமோ, இப்படி ஆயிருமோ, ஒரே புலம்பல். ஆனால் யோபுவின் புலம்பல் வேற மாதிரி இருக்கு. என் சுவாசம் ஒழிகிறது என்று ஹையஸ்டாக புலம்புறாரு. என் நாட்கள் முடிகிறது என்று புலம்புகிறார். பிரேத குழி எனக்கு ஆயத்தமாக இருக்கிறது என்று புலம்புகிறார். ஒரு மனுஷன் நிறைய காரியத்துக்காக புலம்புவாங்க. ஆனால் யோபுவின் புலம்பல் சற்று வித்தியாசமாக இருக்கு. என் சுவாசம் ஒழிகிறது, அவ்வளோதான் லைஃப். இன்னைக்கு இருக்கிற ஒரு மனுஷன் நாளைக்கு காலையில் இருப்பானா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டால் அது தேவனுடைய கரத்தில் தான் இருக்குது. வேதம் தெளிவு எழுதப்பட்டிருக்கு, என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது என்று முப்பத்தி ஓராம் சங்கீதம் பதினைந்தாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு. இரவு நேரத்தில் நம்ம என்ன யோசித்திருவோம் பார்க்கணும். என் சுவாசம் ஒழிகிறது, என் சுவாசம் ஒழிகிறதுக்கு முன்பாக நான் கர்த்தரை துதிக்கிறேனா?
நூத்தி ஐம்பதாம் சங்கீதம் ஆறாம் வசனத்திலே, சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக அல்லேலூயா என்று முடியுது. சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. இந்த பூமியிலே வாழ்ற காலத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கர்த்தரை துதிக்கணுமா. சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக அல்லேலூயா. அவ்வளவுதான், முடிஞ்சிட்டு. இரவு நேரத்துல நம்ம என்ன யோசித்து பார்க்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கை பயணம் எப்படி போயிட்டு இருக்கு. ஒரு நாள் சுவாசம் முடிஞ்சிரும், அவ்வளவுதான். என் நாட்களும் முடிஞ்சிரும், பிரேத குழியும் ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் முடிஞ்சிடும். பிரேத குழி எனக்கு ஆயத்தமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. இதெல்லாம் ப்ராசஸ் போயிட்டே இருக்கு. இந்த பூமியில வாழ்கிற காலத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்கும்போது, ஏசாயா ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல எழுதப்பட்டிருக்கு, நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். யோபு எப்படி புலம்புகிறார்? என் சுவாசம் ஒழிகிறது, என் நாட்கள் முடிகிறது, பிரேத குழி எனக்கு ஆயத்தமா இருக்குன்னு சொல்லி புலம்புறாரு. அப்படி புலம்புன அவரே சொல்றாரு, என் சுவாசமே என் மனைவிக்கு வேறுபட்டு இருக்கிறது, என் கற்பத்தின் பிள்ளைகளுக்காக பரிதவிக்கிறேன் என்கிறார். ஒரு கணவன் மனைவிக்குள்ள என்ன பிரச்சனை வருது? பிள்ளைகளுக்காக பரிதவிக்கிறேன் என்கிறார். ஏசாயால நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள். ஒரு வீட்டுல கணவன் மனைவிக்குள்ள என்ன சண்டை, ஏன் சண்டை, எப்படி வருது? நிறைய நேரத்துல கணவன் மனைவிக்குள்ளே அடிதடிலாம் விழும். ஆமா, சில வீட்டுல ரத்தம்லாம் வந்துடும். சில வீட்டுல பிரிஞ்சு அந்தால ஓடிடுவாங்க, அதுக்கப்புறம் பிடிக்கவே முடியாது. இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது? சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. நாசியிலே ஒரு கணவன் மனைவிக்குள்ள அன்பா இருக்கணும், உண்மையா இருக்கணும், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து குடும்பமா சந்தோஷமா இருந்தா பிரச்சனை வராது. கர்த்தரை நம்புறத அந்த இடத்துல கொண்டு கணவருக்கோ இல்லை மனைவிக்கோ இல்லை பிள்ளைகளுக்கோ முதல்ல கர்த்தர், கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்று எழுதப்பட்டிருக்கு. ஆனால் சில குடும்பத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒன்று குடும்பத்தை சார்ந்திருப்பாங்க, இல்லை ஃப்ரெண்டை சார்ந்திருப்பாங்க, இல்லை யாரையோ ஒரு நபரை சார்ந்து அவங்க மேலே நம்பிக்கை வச்சுருவாங்க. சில குடும்பத்தில் பல லட்சங்கள் கொடுத்தேன் அப்படிம்பாங்க.
நகையை கொடுத்துட்டேன் அப்படிம்பாங்க. அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நான் கையெழுத்து போட்டேன் அப்படிம்பாங்க. இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? அவங்கள நம்பி தான் கையெழுத்து போட்டிருப்பாங்க, அவங்கள நம்பி தான் பணம் கொடுத்துருப்பாங்க, அவங்கள நம்பி தான் நகையை கொடுத்துருப்பாங்க, அவங்கள நம்பி தான் ஒரு வேலைக்காக ஒரு பணம் கொடுத்துருப்பாங்க, அவங்கள நம்பி தான் வேற வேற நாட்டுக்கு போயிருப்பாங்க. சில குடும்பத்தில் வெளிநாட்டு வேலைக்காக போவாங்க, அவங்கள நம்பி போயிடுவாங்க. அங்கே போய் பார்த்தா பெரிய கஷ்டப்படுவாங்க. நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள். சில குடும்பத்திலே மனுஷனை நம்பி மனுஷனை நம்பி மனுஷனை நம்பி அவங்க வாழ்க்கையில ஒரே கண்ணீர் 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 தான். இதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்க்கும்போது, நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லி வேதம் தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, சுவாசமுள்ள ஒரு மனுஷனை நம்பி சில காரியத்தில் நம்ம ஆபத்தில் மாட்டிக்கிடுவோம். இதெல்லாம் என் வாழ்க்கையில் நிறையவே நடந்திருக்கு. நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்பி அதுக்கப்புறம் கண்ணீர், அதுக்கப்புறம் கஷ்டம், அதுக்கப்புறம் உபத்திரம், அதுக்கப்புறம் பாடு. எதுக்கு? நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்பி சில தேவ ரகசியத்தை சொல்லியிருப்பாங்க, சொல்லக்கூடாத காரியத்தை சொல்லியிருப்பாங்க. நிறைய காரியம் இருக்குது. சில குடும்பத்தில் ஃப்ரெண்டை நம்பி எல்லாம் ஷேர் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ரகசியத்தை ஷேர் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை வச்சு அந்த ஃப்ரெண்டு ஏமாற்றுவாங்க. இதெல்லாம் என்ன காரணம்? சுவாசமுள்ள நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். வேதம் தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. சுவாசம் அவருடைய கையில் இருக்கு. என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. இரவு நேரத்திலே நம்ம என்ன தெரியுமா யோசித்து பார்க்கணும்? சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று எழுதப்பட்டிருக்கு. கர்த்தரை துதிக்கிறதுக்கு நேரம் கொடுங்க, கட்டுகள் உடையும். கர்த்தரை துதிக்கும் போது அந்த இடத்துல தேவனுடைய பிரசன்னம் இறங்கி வரும். கர்த்தரை துதிக்கும் போது கர்த்தர் உங்க கூட இருப்பார், கர்த்தர் விடுதலை செய்வார், கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக அழகா எழுதப்பட்டிருக்கு. யோபுவின் ஒரு தீர்மானம் இருக்கு. எப்படி தெரியுமா? யோபு இருபத்தி ஏழாம் அதிகாரம் ரெண்டு மூணு ஆகிய வசனங்கள் எழுதப்பட்டிருக்கு. என் சுவாசம் என்னிலும் தேவன் தந்த ஆவி என் நாசியிலும் இருக்கு மட்டும் என் உதடுகள் தீமை சொல்வதும் இல்லை, என் நாக்கு கபடம் பேசுவதும் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கு.
என் சுவாசம் என்னிலும் தேவன் தந்த ஆவி என் நாசியில் இருக்கும் மட்டும், நாசியிலும் இருக்கும் மட்டும் என் உதடுகள் தீமை சொல்வதும் இல்லை. அப்போ தேவனுடைய சுவாசம் நமக்குள்ளே இருக்கும்போது நம்ம ரெண்டு தீர்மானம் எடுக்கலாம் போல இருக்கு. அந்த ரெண்டு தீர்மானத்துல ஒரு தீர்மானம் என்ன தெரியுமா? என் உதடுகள் தீமையை சொல்வதில்லை. ரெண்டாவது தீர்மானம், என் நாக்கு கபடு பேசுவதும் இல்லை. அப்போ இரவு நேரத்தில் நம்ம யோசித்து பார்க்கலாம். எப்படி தெரியுமா யோசித்து பார்க்கலாம்? இந்த சுவாசம் ஒளிஞ்சு போயிடும், என் நாட்கள் முடிஞ்சு போயிடும், பிரேத குழியும் எனக்கு ஆயத்தமாக தான் இருக்குது, மனைவிக்கு வேறுபட்டு இருக்கிறது, கற்பத்தின் பிள்ளைகளுக்காக பரிதவிக்கிறேன். சரி, அடுத்தாப்புல நான் அந்த பூமியில் உயிரோட வாழ்கிற நாளில் என்ன செய்யணும் அப்படின்னா, நாசியில சுவாசம் உள்ள மனுஷனை நம்பக்கூடாது, நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். நம்ம வாழ்கிற காலத்தில் எப்படி தீர்மானம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, என் சுவாசம் என்னிலும் தேவன் தந்த ஆவி என் நாசியில் இருக்கும் மட்டும் என் உதடுகள் தீமை சொல்லுவதில்லை சொல்லி ஒரு தீர்மானம் எடுக்கலாம். ரெண்டாவது தீர்மானம், என் நாக்கு கபடம் பேசுவதில்லை, பொய் பேசுவதும் இல்லை. இது ஒரு நியாயமான தீர்மானமாக தான் இருக்கு. என் உதடுகள் தீமை சொல்வதில்லை. தீமை சொல்லும்போது தான் பிசாசு வரான். என் நாக்கு கபடு பேசுவதில்லை, பொய் பேசும்போது சத்துரு அங்கே வந்துடுவான். அப்போ தீமை, கபடு, தீமை, பொய், இதெல்லாம் பிசாசுனுடைய சில காரியம். தீமை எங்கே இருக்கோ அங்கே பிசாசு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவான். பொய் எங்கே இருக்கோ அங்கே பிசாசு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவான். அப்போ நம்ம வாழ்க்கையில் தீமையும் பொய்யும் இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். வாழ்கிற காலத்திலே சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று எழுதப்பட்டிருக்கு. நம்ம கர்த்தரை துதிப்போம், நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இரவு நேரத்திலே இந்த செய்தி நிறைய குடும்பத்துக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா சுவாசம் அவருடைய கையில் இருக்குது. நம்ம இஷ்டம் போல் சேட்டை பண்ணிகிட்டு இருப்போம் சில குடும்பத்துலலாம். ஏன்னா என் வாழ்க்கையில் நான் சேட்டை பண்ணியிருக்கேன். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. இரவு நேரத்திலே நம்ம எப்படி இருக்கிறோம் எல்லாமே நம்ம யோசித்து பார்க்கலாம். தேவனுக்கு பிரியமானபடி வாழ்ந்தால் நம்ம குடும்பத்தை ஆயிர தலைமுறைக்கு ஆசீர்வதிப்பார். அவருடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போம், கண்டிப்பாக குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. இரவு நேரத்திலே என் சுவாசம் ஒழிகிறது, என் நாட்கள் முடிகிறது, பிரேத குழி எனக்கு ஆயத்தமாக இருக்கிறது என்று யோபுவின் புலம்பலை குறித்து நாங்கள் தியானித்தோம். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்பதை விட்டுவிடுங்கள் என்று வேதத்தில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்கிறார்.
அதே நேரத்தில் யோபு பக்தன் ஒரு தீர்மானம் எடுத்தார். என் சுவாசம் என்னிலும் தேவன் தந்த ஆவி என் நாசியில் இருக்கும் மட்டும் என் உதடுகள் தீமை சொல்வதும் இல்லை, என் நாக்கு கபடம் பேசுவதும் இல்லை என்ற ஒரு தீர்மானம் எடுத்தார்ப்பா. சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று எழுதப்பட்டிருக்கு. எங்க வாழ்க்கையிலே துதியின் அபிஷேகத்தினால் நிரப்புங்கப்பா. தீமையை விட்டு விலகி வாழ, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்திலிருந்து விலகி வாழ எங்களுக்கு கிருபை தாங்க. நாசியில சுவாசம் உள்ள மனுஷனை நம்பதை விட்டுவிட்டு கர்த்தரை நம்பி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தாங்க. என் சுவாசம் ஒழிகிறது என்று சொன்னது போல எங்களுடைய நாட்கள் அப்பா உமது கரத்தில் இருக்குப்பா. உங்கள் கரத்தில் நாங்கள் அடங்கி இருக்கணும்ப்பா. உங்களுடைய கரத்தில் அடங்கி இருக்கும் போது ஏற்ற காலத்தில் எங்களை உயர்த்தி வைங்கப்பா. அதுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. இந்த இரவு நேரத்திலே எல்லாரையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். யாரெல்லாம் இரவு நேரத்தில் இணைந்திருக்காங்களோ அவங்களோட வாழ்க்கையிலே எல்லா குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னித்து இரவு நேரத்தில் இன்பமாக நித்திரைத்தாங்க. உம்முடைய பாதப்பிள்ளை தாழ்த்திரும் அர்ப்பணிக்கிறோம். எந்த நாட்டிலே எந்த சூழ்நிலையிலே எந்த உபத்திரத்தில் இருக்காங்களோ கர்த்தர் அறிவிங்க. உங்களோட வாழ்க்கையில் எல்லா குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னித்து இரவு நேரத்தில் இன்பமாக நித்திரைத்தாங்க. கற்பதவிங்க ஜெபிறாங்க, கர்த்தர் மனமிறங்கி ஆசிரியங்க. மாசமாக இருக்காங்க, தாயும் பிள்ளையும் ஆசிரியங்க. டெலிவரி போடுறாங்க, பரம வைத்தியர் கூட இருங்க. சில குடும்பத்திலே night நேரத்திலே அப்பா கற்பதவிங்க ஜெபிறாங்க, கர்த்தர் மனமிறங்கி ஆசிரியங்க. மாசமாக இருக்காங்க, தாயும் பிள்ளையுமாக கர்த்தர் ஆசிரியங்க. சில குடும்பத்திலே அப்பா பிள்ளையோட வாழ்க்கையிலே நிறைய உபத்திரம், திருமணம் முடிந்ததுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள், பாடுகள், அந்த எல்லா குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னித்து என் தேவன் மறுபடியும் அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கின்றோம். உம்முடைய பாதப்பிள்ளை தாழ்த்திரும் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ எல்லா குடும்பமும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்கப்படும். இந்த இரவு நேரத்திலே ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய ஜீவன்களை தாழ்த்தீரும் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. எத்தனையோ தேசத்துக்குள்ளே இணைந்திருக்காங்க, எல்லா ஜனங்களையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். சுவாசமுள்ள மனுஷனை நம்பது விட்டுவிடுங்கள் என்று வேதம் சொல்கிறது. எந்த குடும்பத்திலே சுவாசமுள்ள மனுஷனை நம்பி ஏமாந்து இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறாங்களோ அந்த இக்கட்டிலேருந்து எங்களை நீங்களாக்கி எங்களை மீட்டுக் கொள்ளுங்கப்பா. night நேரத்தில் வேலை பார்க்குறாங்க, டிரைவிங் லைனில் இருக்காங்க, வாலிப பிள்ளைகள் வாலிப பையங்க வேலை பார்க்குறாங்க, வாட்ச்மேன் ஜெபிக்கிறாங்க, செக்யூரிட்டி ஜெபிக்கிறாங்க, போலீஸ் ஆஃபீஸ் ஜெபிக்கிறாங்க, ஆர்மியில் ஜெபிக்கிறாங்க, அதிகாரிகள் ஜெபிக்கிறாங்க, தலைவர் ஜெபிக்கிறாங்க. எல்லாரையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். யாரெல்லாம் தங்களை தாழ்த்துறாங்களோ சிறுபிள்ளை முதல் கொண்டு முதியோர் எல்லாரையும் கர்த்தர் கரந்தோட்டு ஆசீர்வதிக்க வேண்டும். நிறைய குடும்பத்திலே போராடி ஜெபிக்கிறாங்கப்பா. அவங்களோட வாழ்க்கையில என்னென்ன உபத்திரம் இருக்கோ அந்த எல்லா உபத்திரத்தெல்லாம் கர்த்தர் மாற்றி கர்த்தர் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிங்க. பலகணிகளை திறந்து ஆசீர்வதிங்க. சில குடும்பத்தில் தங்களை தாழ்த்துறாங்க, உங்களோட அப்பத்தின் தண்ணீர் ஆசீர்வதிங்க.
ஹாஸ்பிட்டலில் அவசர சிகிச்சையில் இருக்காங்க. கர்த்தர் சந்திக்கணும். உங்கள் பிள்ளையோட கர்த்தர் கூட இருந்து பூரண சுகம் தந்து மீட்டு வீட்டுக்கு கொண்டு வாங்கப்பா. பலவீனத்தோடு படுத்த படுக்கை ஜனங்களை உம்முடைய தழும்புள்ள கரத்தினால தொட்டு சுகமாக்கி தாங்க. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. Devan Aruliya Appam Ministry உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பிரியமானபடி வாழ்ந்து நித்திய ஜீவனுக்குள்ள வர்றதுக்கு மனம் திரும்பி வாழ்ந்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு தேவனுடைய இரக்கங்களை பெற்றுக்கொண்டு கரைதிரை அற்ற பிள்ளைகளாக வாழ்ந்து தேவன் பிரியமானபடி பரிசுத்தமாக வாழ்ந்து நீதியை பின்பற்றி செம்மையான வழியில் வாழ்ந்து அப்பா உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இந்த இரவு நேரத்தில் எங்களுக்கு அந்த கிருபை தாங்க, அந்த அபிஷேகம் தாங்க. கர்த்தருக்கு ஏற்றபடி நடக்க எங்களுக்கு கிருபை தாங்க. எங்களோட வாழ்க்கையிலே எத்தனை குறைகள் இருக்கோ குறைகளை மன்னித்து இரவு நேரத்தில் எல்லா விதமான வாசல் திறந்தாங்க. இந்த நாள் முழு கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்காக உம்மை நன்றி எடுத்துக்கிறோம் சொல்கிறோம்ப்பா. உம்முடைய இரத்த கொட்டைகளை வேலடைத்து மூடி மறைத்து கர்த்தர் பாதுகாத்துங்க. உம்முடைய கிருபையினால் நிரப்புங்க. இரவு நேரத்திலே எல்லா குடும்பத்திலும் தேவ சமாதானம் நிரப்புங்க. கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். யாரெல்லாம் தாழ்த்துறாங்களோ அந்த குடும்பத்துடைய சகல தரித்திரம், பஞ்சம், கஷ்டம், பிரச்சனை, உபத்திரம், பாடுகள், தரித்திரம், எல்லா கடன் பிரச்சனை, வறுமை எல்லாவற்றையும் நீக்கி கர்த்தர் மறுபடியுமாக ஆசிரியங்க. எத்தனையோ தேசத்தில் இணைந்திருக்காங்க. night நேரத்தில் பல காரியத்தில் புலம்பல், எல்லா புலம்பல் எல்லாம் ஆனந்த களிப்பாக மாற்றித்தாங்க. இன்பமாக நித்திரைத்தாங்க. அதிகாலையில் உங்களுடைய சமூகத்தில் கண் விழிக்க கர்த்தர் கிருபை தாங்க. எங்கள் வீடு முழுவதும் இயேசு ரத்தநிலை விடு ராஜா முன்னும் பின்னுமா தேவதை நிப்பாட்டுங்க. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. night நேரத்தில் எந்தெந்த இடத்துல வேலை பார்க்குறாங்களோ, எந்தெந்த இடத்துல ட்ராவலிங் இருக்காங்களோ உங்களுக்கு அதிகமான பாதுகாப்பு தாங்க. உங்கள் பிள்ளையோட கர்த்தர் கூட ராஜா. படிக்கிற பிள்ளைகளை உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நல்லா படித்து எக்ஸாம் எழுத கர்த்தர் கிருபை செய்யுங்க. தேவையில்லாத காரியத்தில் போய் சிக்கிக்கொள்ளாதபடி எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் மீட்டுக்கொள்ளுங்க. எந்தெந்த குடும்பம் ரட்சிக்கப்படாமல் பாவ அடிமையில் இருக்கிறாங்களோ, மதுபான அடிமை, இன்னுமாக அப்பா விக்கிர வழிபாடு, மாந்திரிகம், பில்லி சூனியம், ஏவல், சில குடும்பத்தில் விபச்சார அடிமை, எந்தெந்த குடும்பத்தில் அடிமையில் இருக்காங்களோ அந்த குடும்பத்தில் ஜனங்களை கர்த்தர் மீட்டெடுங்க, தூக்கி எடுங்க. உம்முடைய கரத்தில் ஒவ்வொரு குடும்பத்தையும் அர்ப்பணிக்கிறோம். எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் மீட்டுக்கொள்ளுங்க. துதிகான மகிமெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்தினோம் ராஜா. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்கு ஆயிரம் மடங்கு உமக்கு நன்றி செலுத்தினோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கு மகிமையுண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தின் சகல காரியத்தையும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தனி ஜெபம் பண்ணுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. எங்களுடைய ஊழியர்களுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். அதிக அளவில் ஜெபிக்கிறோம், அதையும் தொடர்ந்து கேளுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தின் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.